காளமாட உடல்ல வர்ற அறிகுறிகள். இன்னைக்கு இந்த பதிவு காளமாடனை பத்தி, சுடலமாடனோட அம்சமா இருக்கிற காளமாடனை பத்தி தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட காளமாடனை எப்படி காலத்துக்கு வணங்கி வர்ற குலமக்களுக்கு இந்த பதிவு சமர்ப்பணம். காளமாடனாலே வேகங்க. காளமாடனாலே எப்படி சொல்றது அப்படின்னா வேகம், எதையும் முட்டி தள்ளி கோட்டையா இருந்தாலும் உடைச்சு முன்னேறுற வேகம்தான் காளமாடனுக்கு முதல் பொருந்தம். எப்படி சொல்றது அப்படின்னா காளமாடன் ஏன் அவரு அந்த சுடலமான அந்த காளமாடனோட அவதாரம் ஏன் எடுத்தாரு அப்படின்னா, கோட்டைய கோட்டைய தகர்க்க, நீதிய நிலநாட்ட, உண்மையை கட்டி காக்க கோட்டையை தகர்த்த ஒரு மாபெரும் தெய்வம் தான் காளமாடன். இன்னும் ஏன் காளமாடனை பத்தி சொல்றேன் அப்படின்னா, இந்த சாமியை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், எல்லாரும் தெரிஞ்சுக்கிறோம். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ரொம்ப அமைதியானவர், நீதியானவர், கோபம் கோபம் வராது, கோபம் வராது. யாரு சீன்ற வரைக்கும் அவருக்கு கோபம் வராது. சீண்டிட்டாங்க அப்படின்னா அவரை யாராலையும் கட்டு கட்டுப்படுத்தவே முடியாது. ஒரு காளமாடு வருது அப்படின்னா அதோட வேகம் எப்படி இருக்கும்? அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த காளமாடை உடல்ல வர்ற அந்த சாமியாடி பெருமக்கள் காளமாடைங்கிற பேரை நாவல உச்சரிச்சாலே அது ஒரு வேகம் அவங்களுக்கு பிறந்துடும் பிறந்துடும். ஐயா காளமாடான்னு அவர் அழைச்ச கணம் மலை மனுஷனுக்குள்ள இறங்கினா எப்படி இருக்கும்? அதான் காளமாடை. இந்த மலை மனுஷனுக்குள்ள இறங்கி நின்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி அவங்க இருப்பாங்க. எதுக்கும் அப்படியே சிலுப்பி நிற்பாங்க. அந்த அளவு உடம்புல நாடி நரம்பு, அதே சமயம் எண்ணம் சிந்தனை எல்லாம் அந்த சாமி மாதிரி நிற்கும். இரும்பா மாறும். காலெல்லாம் அப்படியே பத பத பதக்கு ஒரு பறக்கணும், ஓடணும், எப்படி ஒரு வெறியாட்டம் ஆடணும். அந்த அந்த பதத்துல அவங்களுடைய உடல் நிலை இருக்கும். படையலும் சரி பச்சை கறியும் சரி விரும்பி ஏற்கிறவர் தான் காளமாடை. எப்படி சொல்றது அப்படின்னா, படையெல்லாம் அம்பாரமா குமிச்சு வைக்கணும், அம்பாரமா குமிக்கணும். தாரெல்லாம் வாழைத்தாரெல்லாம் தாறு தாரா வைக்கணும். எவ்வளவு பச்சை கறியை வச்சாலும் பரிபூரணமா ஏத்து நிக்கிற அம்சம்தான் ஐயா காளமாடை. சரிங்க, இன்னைக்கு காளமாடனை பத்தி ஒரு சில விஷயங்கள் நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை. ஏன்னா எனக்கு சுடலமாடனை ரொம்ப பிடிக்கும். சுடலமாடனை நான் விரும்பி அவருடைய பெயரை உச்சரிக்கும் போதே எனக்குள்ள ஒரு சக்தி பிறக்கும். அதனால இன்னைக்கு காளமாடன் காளமாடனை பத்தி நம்ம அறிவு நண்பர்களுக்கு அவர்கள் காளமாடனை சுமந்துருன்னா எது மாதிரி இருக்கணும், அந்த காளமாட சாமியாடி பெருமக்களுடைய அம்சம் எப்படி இருக்குங்கிறத நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். காளமாடன் சாமி எப்படி அப்படின்னா, எடுத்த காரியத்தை முடிக்காம வெற்றி அடையாம திரும்பாது. காலை போகுது, களத்துக்கு போகுது, அந்த காலை நினைச்சதை முடிக்காம வீடு திரும்பாது, அது எல்லை திரும்பாது, இருப்பிடம் திரும்பாது. அப்பேற்பட்ட தெய்வம் தான் அந்த காளமாடன். அவர் நினைச்சிட்டாரு அப்படின்னா அதை தடுக்க எவனாலே முடியாது. காளமாடன் நினைச்சிட்டாரு, என் பிள்ளைக்கு அள்ளி கொடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா அள்ளி கொடுத்துருவாரு. என் பிள்ளைக்கு இந்த தீய வினைகளை உடைச்சு கொடுக்கணும், இந்த கட்டை உடைச்சு கொடுக்கணும், முடிச்சா அவுத்து கொடுக்கணும்னு அவர் நினைச்சிட்டாருன்னா யாராலையும் தடுக்க முடியாது. எத்தனை மாந்திரிக தாந்திரிக வந்தாலும் ஒரு காலில் ஒரு ரத்து எத்தி விட்டு எல்லாத்தையும் முட்டி தள்ளி உடைச்சு பிள்ளைய பக்குவமா பார்த்துக்கிற ஒரு தெய்வம் தான் காளமாடன். அதே சமயம் காளமாடன் எப்படி சொல்றது அப்படின்னா, படையல் உணவை ரசிச்சு ருசிச்சு ஏற்கிற தெய்வம். எவ்வளவு கொடுத்தாலும் சரி போதும் போதும்னே சொல்ல மாட்டார். அந்த அளவு மக்க கொடுக்கிற அந்த படையலை பரிபூரணமா ஏத்துக்கிற தெய்வம் ஐயா காளமாடன். சரி, நான் இருக்கேன், நான் துரோகத்தால வீழ்த்தப்பட்டேன், எனக்கு அநீதி நடந்துருச்சு, எனக்கு அதர்மம் நடந்துருச்சு, என்னுடைய சொத்துக்கள் பறிபோயிருச்சு, நான் தீய வினையில மாட்டி சிக்கி நான் தவிக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்துல காளமாடன்ட்ட போய் நாம மண்டி போட்டு அவர் பாதத்தை தொட்டாலே போதும், அவருடைய பார்வை பரிபூரணமாக. நம்ம பக்கம் உண்மை இருக்கணும், சத்தியம் இருக்கணும், நேர்மை இருக்கணும். இல்லை அப்படின்னா அவர் நம்மளை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டார். சரிங்க, காளமாடனை பத்தி பேசிக்கிட்டே போகலாம். எப்படி அப்படின்னா, தென் மாவட்டங்கள்ல அவரை வணங்காத சாமியே இல்லைங்க. எந்த வேலைக்கு போனாலும், எந்த செயல் செஞ்சாலும், எந்த எதுவாக இருந்தாலும் தன்னுடைய வாழ்நாள்ல அவர் காளமாடனை ஒரு கணத்துல அப்படி மனசுல நினைச்சு கொடை கொடையில அந்த சாமி அழைக்கும் போதெல்லாம் காளமாட ஆட்டத்தை பார்க்கணுமே, அப்பா கோடான கோடி சரணம் நிக்குங்க. அந்த அளவு ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். அவர் கொடை எப்படி வேட்டைக்கு போகும்போது, அதே சமயம் அவருடைய அருள் பரிபூரணமா தாம் பிள்ளைகளுக்கு கொடுக்கும் போது, அதே சமயம் அவருடைய அருட்பார்வை அந்த சாமியாடி மேல நின்று அந்த மக்களுக்கு அருட்பார்வை கொடுக்கும் போது, அக்கா தங்க தெய்வம் கூட ஆடும்போது அந்த ஆட்டம் பாட்டம் வெறியாட்டம் தான் சொல்லணும். ரொம்ப அழகா காண கண்கோடி வேணும். காளமாட எல்லாத்துலயும் கொஞ்சம் மாறுபட்டு நிற்பாருங்க, மாறுபட்டு நிற்பாரு. மலையவே முட்டி சாக்கிற தெய்வம் தான். அதனாலதான் மலையளவு சாமி அப்படின்னு நான் காளமாடனை சொல்ல ஆசைப்படுறேன். சரி, காளமாடனை சுமக்கிற தெய்வம், காளமாடனை குலசாமியை கொண்ட மக்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல முதல் விஷயமாக உண்மையான சத்தியமான வழிகளெல்லாம் காலத்துக்கு நாம கடைபிடிக்கணும். காளமாடனுக்கு பிடிக்காது அநீதியான வழியில அதர்மத்துக்கு இந்த சூனியங்கள் பில்லி தெய்வ தீய வினைகள் பக்கம் நான் துணை போனேன் அப்படின்னா காளமாடன் என்னை ஏத்துக்க மாட்டார், என்னை முகமே பார்க்க மாட்டாரு. அவருடைய வாகனம் கூட என்னை முகம் பார்க்காது, என் பக்கத்துலேயே வராத. நான் என்னதான் நடந்தாலும் என் விவசாயமே நான் பண்ணாலும் மண்ணோட மண்ணா போயிடும். சத்தியத்தின் தெய்வம். அதனால அவர்கிட்ட அவரை நான் வணங்கி நிற்கிறேன் அப்படின்னா அதர்மத்துக்கு துணை போகாம காலத்துக்கு நீதியா ஏழை எளியதா இருந்தாலும் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அநீதிகள் பக்கம் மட்டும் நம்ம போயிடவே கூடாது. சொல் பேச்சை கேட்டு கூட நம்ம போயிடக்கூடாது. சரி, ரெண்டாவது என்ன அப்படின்னா காளமாடனை நினைச்சு நம்ம வீட்டுல சமைக்கும் போது ஒரு வெள்ளி செவ்வாய் மாசத்துல ஒரு தடவையாவது காளமாடனை நினைச்சு சட்டியோட தூக்கி அவருக்கு வச்சு அவருக்கு அந்த தழுகையை அப்படியே கும்பிட்டு ஒரு சூடத்தை பொருத்தி நல்லா ஐயா பரிபூரணமா ஏத்துக்கையான்னு ஒரு சூடத்தை பொருத்தி நம்ம வீட்டுல சமைச்சது எல்லாத்தையும் வச்சு நான் அப்புறம் நாம எடுத்து சாப்பிட்டோம்னா வீட்டுல ரொம்ப விசேஷம். ஒரு ஒரு நல்ல நாள் வருது, ஒரு அமாவாசை பௌர்ணமி வருது, இல்லைன்னா ஒரு வெள்ளிக்கிழமை வருது அப்படின்னா வீட்டை நல்லா சமைக்கணும்னா அவருக்கு சட்டியோட தூக்கி வச்சிடணும். இலையில போட்டு கொஞ்சம் கொஞ்சமாலாம் எடுத்துலாம் வைக்கக்கூடாது, எல்லாத்தையும் போய் அவர்கிட்ட வச்சிடணும். வச்சு நல்லா நெய்வேத்தியம் கொடுத்து ஒரு ஒரு சூடத்தை பொருத்தி நல்லா தீபாராதனை கொடுத்து அது அடுத்து எடுத்து சாப்பிட்டு பாருங்க. அந்த சாப்பாட்டுல ஒரு சக்தி நமக்கு நமக்குள்ள கிடைக்கும், பிறக்கம், சத்தியமான உண்மை. சரி, அடுத்து காலமான ஜாமியாடிய எப்படி சொல்றது அப்படின்னா தேவையில்லாத வம்பு கும்பு துரும்பு இது மாதிரியெல்லாம் நம்ம வச்சுக்க அவர் நீதி எப்படி அப்படின்னா யாராக இருந்தாலும் அந்த யமனே வந்தாலும் எதிர்த்து நிற்கிற சாமி, இந்த நீதியே இருந்தாலும் அது அநீதியா இருந்தா எதிர்த்து தட்டி கேட்கிற சாமி. அப்ப அந்த சாமிகிட்ட போய் நான் போய் வாக்குவாதம் எல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது, கண்ணீர் இருக்க முடியாது. அவர் பார்வையிலே அங்கங்க கட்டி போட்டு விட்டுருவாருங்க. அவர் பார்க்கிற பார்வை ஏற இறங்க பார்க்கிற பார்வையிலே அங்கங்க நிப்பாட்டி கட்டி போட்டு விட்டுருவாரு. அசைக்க முடியாது, கை காலை அசைக்க முடியாது, வீம்புக்கு போய் நம்ம எந்த செயலையும் செய்ய முடியாது. அப்ப காளமாடன சாமி ஆடுற சாமியாடிக கிட்ட பக்கத்திலேயே நான் நேர்மையா இருக்கமா போய் அவரை கட்டி கூட அணைங்க, முத்தம் கூட கொடுங்க, பரிபூர்ணமா ஏத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு முத்தத்தை கூட கொடுப்பாரு. ஆனா நான் மனசுக்குள்ள ஒரு சில தேவையில்லாத விருப்பு வெறுப்புகளை வச்சுட்டு நான் போய் பரிசோதிக்கணும்னு நான் அவர்கிட்ட போய் நின்னேன்னு வைங்களேன், அந்த முட்டு நான் வாங்கிட்டு வரணும். முட்டு தான் முட்டு வாங்கினா அப்புறம் நான் மீண்டு எந்திரிக்க முடியாது. அப்பேற்பட்ட தெய்வம் காளமாடனும் காளமாடை வர்ற சாமியாடிகளும். நீங்க நல்லா காளமாடை வர்ற சாமியாடிகள்லாம் பாருங்களேன், அப்படி இருப்பாங்க. அடிச்சு காலெல்லாம் சலங்கையை போட்டு கீழே மிதிச்சாங்கன்னா பூமி அதிரும். நடந்து வர்ற ஏற இறங்க பார்க்கிற பார்வை எங்கேயாவது அந்த அவர் மாமிசத்தை படையலை ஏற்கும் போது அதே சமயம் ஒரு பக்கம் ஆஹ் அவர் விரும்புகிற ஏரியா பக்கம் அப்படியே அவர் நடமாட்டம் தெரியும் போது பக்கத்துல யாரும் காத்து கருப்பெல்லாம் ஓடி ஒளியும். அப்பேற்பட்ட தெய்வம் தான். வேட்டைக்கு போகும்போதெல்லாம் அவர் என்ன கொடுப்பாருன்னு பின்னாடியே ஒரு சில ஆவிகளும் ஒரு சில ஒரு சில பிண்டங்களும் போய் நிற்கும். அந்த அளவு அரசங்க, அரச சொடலமாடனாலே சொல்லுவாங்க. அவருடைய அம்சம் எப்படி இருக்கும், அவருடைய அவதாரம் எப்படி இருக்கும், அப்பேற்பட்ட தெய்வம் தான் காளமாடன். இன்னைக்கு இந்த பதிவுல காளமாடனை பத்தி சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, எல்லா மக்களுக்கும் சொல்றேன், சுடலமாடனையும் சுடலமாடனோட அவதாரமா இருக்க தலவமாடன் இது போன்ற அந்த காலமா இந்த தெய்வங்களை வணங்குற எல்லா பெருமக்களுக்கும் சொல்றேன், உங்களுக்கு கிடைக்கிற சாமி மலைங்க. நீங்க வச்சிருக்க சாமி மலைக்கு சமானம். உங்க குலசாமி மலை மாதிரி, மலை மாதிரி.
அந்த சாமி எப்படி அப்படின்னா, அவ்வளவு பெரிய சாமியை நான் வச்சுக்கிட்டு நான் கண் கலங்கி மனம் வருந்தி நான் நிக்க என்னை அந்த சாமி விடவே விடாது. இந்திரா அள்ளி கொடுக்கும், கிள்ளி எரியாத அள்ளி கொடுக்கும். எதுவாக இருந்தாலும், கல்வியா தொழிலா, நீ எந்த இடத்துல நீ இருந்தாலும் உன்னை தூக்கி தலையில வைக்கிற நிலைமைக்கு அந்த சாமி கொண்டு வந்துடும். அப்பேற்பட்ட தெய்வம் தான் ஐயா காளமாடன். இன்னைக்கு இந்த பதிவுல அவருடைய பெயரை ஏன் நாவல உச்சரித்து உச்சரிச்சதுக்கு நாம் பாக்கியம் பண்ணியிருக்கணும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த தெய்வம் தான் காளமாடன். கூடிய விரைவில் காளமாடனை பத்தி இன்னும் ஒரு சில உண்மையான நிகழ்வுகளையும் அவரை பத்தின இன்னும் நிறைய சக்திகளையும் விரைவில் அறிவோம் நண்பர்களுக்கும், அதே சமயம் குலசாமியா கிடைக்கப்பெற்ற அனைத்து பெருமக்களுக்கும் காளமாடனை பத்தி பகிர்ந்து கொள்ள விரைவில் ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.